பிரித்தானியாவில் பிறந்த ஒரு வயது குழந்தை ஒன்றை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு உள்துறை அலுவலகம் உத்தரவிட்டுள்ள செய்தி அந்த குழந்தையின் பெற்றோரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. சட்டப்படி பிரித்தானியாவில் வாழும் ஜோர்டான் நாட்டவரான முகமதுவின் மகளான மாசா 13 மாதங்களான இந்த பெண் ஏப்ரல் மாதம் இங்கிலாந்தில் பிறந்தாள். ஆனால் மாசா உடனடியாக பிரித்தானியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று உள்துறை அலுவலகம் அனுப்பிய கடிதம் ஒன்று தெரிவிக்கிறது. அதற்கு காரணம் ஜனவரி மாதம் முகமது குடும்பத்தினர் வெளிநாடு சுற்றுலா சென்று திரும்பியதுதான். உள்துறை அலுவலகம் அனுப்பிய கடிதத்தில் உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் ஏற்படும் தாக்கத்தை விட புலம்பெயர்தல் விதிகளின் ஒழுங்குமுறையை பராமரிப்பது அவசியம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளில் எப்போது வேண்டுமானாலும் போர் உருவாகலாம் என்னும் பதற்றமான சூழல் காணப்படுவதால் முகமதுவின் குடும்பம் இப்போது அங்கு செல்ல விரும்பவில்லை. அப்படியே தாங்கள் தங்கள் நாட்டிற்கு சென்று மீண்டும் விசாவுக்கு விண்ணப்பித்தாலும் அவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அபாயமும் உள்ளது. நாளை என் பிள்ளை வளர்ந்து வரும்போது நீ பிறந்த நாடாகிய பிரித்தானியா உனக்கு ஒரு வயதே இருக்கும்போது உன்னை நாட்டை விட்டு வெளியேறச் சொன்னது என்னும் கதையை நான் அவளுக்கு எப்படி சொல்லப் போகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை என்று அவருடைய தந்தை முகமது கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.